இப்போ நம்ம பண்ண போகிறது கொடை மிளகாய் biriyani. இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் என்று பார்த்துடலாம். கேப்சிகம் இருநூறு கிராம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் தேவையான அளவு, வெங்காயம் நூறு கிராம், தக்காளி நூறு கிராம், இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, பச்சை மிளகாய் நான்கு, கொத்தமல்லி அரை கப், புதினா அரை கப், பாஸ்மதி அரிசி நானூறு கிராம், எலுமிச்சை பழம் இரண்டு, கரம் மசாலா சிறிதளவு, மிளகாய் தூள் இருபத்தைந்து கிராம், தயிர் அரை கப், எண்ணெய் அரை கப், உப்பு தேவையான அளவு. ஓகே, இப்போ ஆயில் போட்டுக்கலாம். நூறு கிராம் அளவு ஆயில் போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணால் நல்லா வந்து ஆயில் சூடாயிடும். ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதை போடுறோம். பட்டை லவங்கம் ஏலக்காய் நம்ம சிறிதளவு போட்டால் போதும். ஓகே, இது கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ண ஆனியன் போடணும். ஆனியன் நல்லா கலரி விட்டுட்டு அந்த ஆனியன் கொஞ்சம் வதங்கணும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் போய் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஓகே, இந்த ஆனியன் நல்லா குக் ஆகிடுச்சு. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இது வந்து நம்ம குடைமிளகாய் biriyani, அதனால நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா அது வந்து நான்வெஜ் கிடையாது, இந்த biriyani வந்து வெஜிடேரியன். அதனால வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன் நான். இதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் புதினா தழை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கணும். அதில் கொஞ்சம் ஃப்ளேவருக்காகவும் காரத்துக்காகவும் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதில் உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து போட தேவையில்லை. இந்த பச்சை மிளகாயோட வாடை நல்லா இருக்கும், அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். ஸோ அதனால பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். லைட்டாக வந்து மிளகாத்தூள் போட்டுருங்க. கட் பண்ண தக்காளி, சரி, இந்த ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. ஆனியன், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் இந்த ஆயில் நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூளோட வருது. இப்போ நம்ம அடுத்து வந்து என்ன போட போகிறோம், அதில் வந்துட்டு தயிர் சேர்த்துக்க போகிறோம். அதில் தயிர் வந்து கொஞ்சம் நான் கூட சேர்த்துருக்கேன். அது ஏன்னா வந்து இதில் நம்ம வந்து தண்ணி நம்ம அவ்வளோவா சேர்க்க மாட்டோம். தண்ணி வந்து லைட்டாக தான் போட போகிறோம். அதனால அந்த இந்த கிரேவி மாதிரி வேணும், அதுக்காக வந்து கொஞ்சம் வந்து நான் எக்ஸ்ட்ராவே வந்துட்டு தயிர் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக தான் அதில் போட போகிறேன், கொஞ்சம் போதும். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த தயிர் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த தயிர் நல்லா வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்துட்டு அந்த குடைமிளகாய் அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா குடைமிளகாய் வந்து ரொம்ப வேக வேணாம், ரொம்ப வெந்துருச்சுன்னா வந்து அதோட டேஸ்டே மாறிடும். அதனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ அதனால நம்ம வந்து கடைசியாக தான் குடைமிளகாய் போட போகிறோம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. அந்த தயிரோட சேர்த்து தக்காளி எல்லாம் நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குடைமிளகாய் இப்போதான் வந்து அது நம்ம கடைசியாக தான் வந்து குடைமிளகாய் போட போகிறோம். இந்த கட் பண்ண குடைமிளகாய் போடணும். அந்த குடைமிளகாய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எடுத்து வந்து சாப்பிடணும். அதனால வந்து அதை வந்து சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறோம். சால்ட்டு போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். கிளறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே பாஸ்மதி ரைஸை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அதை அதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். குடமிளகாய் வந்து ரொம்ப வேக தேவையில்லை, ஒரு நார்மலாக இருந்தாலே போதும். ஏன்னா அது ஃப்ளேவர் தான் இதில் முக்கியமே. நீங்கள் நிறையா டைம் போட்டு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அந்த குடமிளகாய் நீங்கள் சாப்பிட முடியாது, அது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால குடமிளகாய் வந்து ஒரு பாதி வேக்காட்டில் இருந்தாலே போதும் நமக்கு. அதுக்காக தான் கடைசியாக குடமிளகாய் போட்டு இந்த ரைஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம தம்மில் போட்டோம்னா இந்த குடமிளகாய் biriyani ரெடி. கொஞ்சம் மல்லித்தலையும் கொஞ்சம் புதினா தலையும் அந்த ஃப்ளேவருக்காக போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சோண்டா வந்து அதில் வந்து கீ சேர்த்துக்கிறோம். கீ மேலே அந்த ஃப்ளேவருக்காக நான் போடுறேன். லைட்டாக நீங்கள் இப்படி பண்ணாலே போதும். கீ லைட்டாக போட்டுனா அப்போ உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளேவராக நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதை நல்லா க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடுறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம்னா குடைமிளகாய் biriyani ரெடி. அஞ்சு நிமிஷம் சொன்னால் அது ரெடி ஆயிடுச்சு. அதனால வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதை எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இதை சர்வ் பண்ண போகிறோம். எப்படி கார்னிஷ் பண்ணாலும் பார்க்கலாம்.
லைட்டான ஒரு கார்னிஷ், சிம்பிளாக கார்னிஷ். குடைமிளகாய் biriyani ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெஜிடபிள் biriyani. இது எல்லாருக்குமே பிடிக்கும். இதை வந்து நம்ம வந்து சண்டே தான் சாப்பிடணும் அப்படி கிடையாது. எந்த நேரமும் எல்லா டைமும் நம்ம சாப்பிடலாம் இந்த குடைமிளகாய் biriyani. இதுக்கு வந்து சைடிஷாக வந்து நீங்கள் வந்து ஆனியன் ரைட்டா போட்டுக்கலாம், இல்லை புதினா சட்னி வச்சுக்கலாம், இல்லை அது ரெண்டும் நம்மளால செய்ய முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.